நாம எல்லாரும் ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனா நிஜத்துல நாம முன்னேறி போறோமா, இல்ல ஓடுற இடத்துலயே நின்னுக்கிட்டு இருக்கோமா? சிவாவோட வாழ்க்கையும் அப்படிதான். காலையில 5 மணிக்கு அலாரம் அடிச்சா அது வெறும் நேரத்தை மட்டும் காட்டல. இன்னைக்கு பெட்ரோலுக்கு காசு இருக்கா, வண்டி டயர் தேஞ்சிருக்கே, அடுத்த மாசம் வாடகை என்ன பண்றது அப்படின்ற கடன்காரனோட குரலாதான் அவருக்கு கேக்குது. கையில 100 ரூபாய் இருந்தா அத வச்சு இன்னைக்கு பால் வாங்கணுமா இல்ல பொண்ணுக்கு ஒரு பென்சில் வாங்கணுமான்னு யோசிக்கிற ஒரு சாதாரண நடுத்தர வர்க்கத்து தகப்பனோட வலி இருக்கே, அது ரொம்ப கொடுமையானது. அப்போதான் மீனா ஒரு பழைய பேப்பரை மடிச்சுக்கிட்டே கேக்குறாங்க, என்னங்க, நம்ம கல்யாணத்தப்போ ஒரு பவுன் தங்கம் வெறும் 20,000க்குள்ள இருந்துச்சு. இப்போ பாருங்க, தங்க விலை 1 லட்சத்தை தாண்டிருச்சு. இப்படியே போனா நம்ம பொண்ணு கழுத்துல இன்னும் 10 வருஷத்துல ஒரு தாலிச்சரடாவது போட முடியுமா? நாம இப்பவே ஏதாவது செய்யணும்ல. நமக்குன்னு ஒரு சின்ன சேமிப்பு கூட இல்லையேங்க. சிவா அந்த பைக் துடைக்கிற துணிய அப்படியே போடுறாரு. மீனா, எனக்கும் ஆசைதான். ஆனா 1 லட்சம் ரூபாய்க்கு தங்கம் விக்கிற காலத்துல ஒரு நாளைக்கு சில 100 ரூபாய்கள் சம்பாதிக்கிற எனக்கு இதெல்லாம் சாத்தியமானு யோசிச்சு பாரு. வர்ற காசுல வட்டி கட்டவே பாதி போயிடுது. இதுல தங்கம் வாங்குறதுங்கிறது நமக்கு எட்டாத ஒரு கனவு மீனா. அந்த ஆசைய மூட்டை கட்டி வச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. ஆனா கனவுகள் என்னைக்குமே மூட்டை கட்டி வைக்கப்பட வேண்டியவை கிடையாது. எட்டாத கனவா தெரிஞ்ச தங்கத்தை எளிய முறையில எப்படி எட்டி பிடிக்கலாம்னு சிவாவுக்கு அன்னைக்கு ஒரு பாடம் கிடைக்குது. வெறும் 7 நாள் உங்களோட பழைய பழக்கங்களை மாத்திக்கிட்டா உங்க குடும்பத்தோட எதிர்காலத்தையே மாத்த முடியும்னு சிவா நம்பின அந்த ரகசியம் என்ன? வாங்க பார்க்கலாம்.
மதிய வெயில், உடம்பு முழுக்க வேர்வை. சிவாவோட மனசு முழுக்க காலையில மீனா கேட்ட அந்த தங்கத்தை பத்தின கவலை. அப்போதான் அங்க அவரோட பழைய நண்பர் குமார் வராரு. குமார் ஒரு சாதாரண பெயிண்டர் தான். ஆனா அவர் முகத்துல ஒரு திருப்தி தெரியுது. பேச்சு வாக்குல குமார் ஒரு குண்ட தூக்கி போடுறாரு. என்ன மச்சான் ஒரு மாதிரி இருக்க? இதோ பாரு, போன மாசம் என் பொண்டாட்டி பிறந்த நாளுக்கு ஒரு சின்ன தங்க காசு எடுத்து கொடுத்தேன். அவ முகத்துல அப்படி ஒரு சந்தோஷம் மச்சான். சிவாவுக்கு தூக்கி வாரி போடுது. என்னது, தங்க காசா? டேய், பெயிண்டிங் வேலை செஞ்சுட்டு இது எப்படிடா சாத்தியம்? எனக்கு வர்ற வருமானத்துல பெட்ரோல் போடவே காசு பத்தல, நீ எப்படிடா தங்கம் வாங்குற அப்படின்னு கேக்குறாரு. குமார் ஒரு சிரிப்போட சிவாவோட தோள்ல கை போடுறாரு. அந்த ஒரு நிமிஷம் அவர் சொன்னதுதான் டே 1 சேலஞ்ச். மச்சான், பெரிய வருமானத்துல தான் தங்கம் வாங்கணும்னு இல்ல. நாம பண்ற சின்ன சின்ன அனாவசிய செலவுகளை கவனிச்சாலே போதும். யோசிச்சு பாரு, ஒரு நாளைக்கு 3 தடவை டீ குடிக்கிறோம், கூடவே ஒரு சிகரெட். ஒரு டீ 15 ரூபா, சிகரெட்டு 15 ரூபா. ஒரு தடவைக்கு 30 ரூபானா 3 தடவைக்கு 90 ரூபா. மாசம் கணக்கு போட்டு பாரு, 2700 ரூபா ஆகுது. வருஷத்துக்கு 32,000 ரூபா மச்சான். இதுல ஒரு கால் பவுன் தங்கம் வாங்கிடலாமே.
குமார் சொன்ன அந்த கணக்கு சிவாவோட தலையில சுத்தியலால் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. அன்னைக்கு சிவா அந்த டீ கடையில டீ குடிக்காம ஒரு பாட்டில் தண்ணிய மட்டும் வாங்கிட்டு வண்டி எடுக்கறாரு. அன்னைக்கு ராத்திரி சிவா ஒரு பழைய நோட்டு புத்தகத்தை எடுக்கறாரு. டீ செலவு 60 ரூபாய் அப்படின்னு எழுதி அந்த பணத்தை ஒரு டப்பாவுல போடுறாரு. சமையலறையில வேலை செஞ்சிட்டு இருந்த மீனா கிட்ட போய் அந்த டப்பாவை நீட்டுறாரு. மீனா, இன்னைக்கு டீ கடை பக்கம் நான் போகவே இல்ல. என் உடம்புக்கும் நல்லது, நம்ம தங்கத்துக்கும் நல்லது. இதோ இன்னைக்கு 60 ரூபாய் மிச்சம் பண்ணிட்டேன். மீனா அந்த 60 ரூபாய பாக்கல, தம் புருஷனோட கண்ணுல தெரிஞ்ச அந்த புது நம்பிக்கைய பாக்குறாங்க. அந்த சின்ன சிரிப்புல ஒரு நிம்மதி இருந்துச்சு. ஒரு பெரிய மாற்றத்துக்கான முதல் படி அந்த 60 ரூபாயிலிருந்து தான் ஆரம்பிச்சது.
முதல் நாள் சிவா கொடுத்த அந்த 60 ரூபாய் மீனாவுக்குள்ள ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுத்துருச்சு. ரெண்டாவது நாள் மீனா களத்துல இறங்குறாங்க. வழக்கமா வார கடைசியில சமைக்க முடியலங்க, வெளியில போயிட்டு வரலான்னு சொல்ற மீனா இன்னைக்கு ஒரு சபதம் எடுக்கறாங்க. எங்க இந்த வாரம் ஹோட்டல் சாப்பாடு வேணாம். ஒருவேளை ஹோட்டல்ல சாப்பிட்டா எப்படியும் 300 ரூபாய் ஆயிடும். அந்த காசு இருந்த நாம கொஞ்சம் பணம் சேமிக்கலாம். இன்னைக்கு நான் வீட்லயே நீங்க கேக்குற ஸ்பெஷல் சாப்பாட்டு செஞ்சு தரேன். அந்த மிச்சமாகிற 200 ரூபாய் எடுத்து அந்த உண்டியல்ல போடுங்க. சொன்னது மட்டும் இல்லாம மீனா அன்னைக்கு ஒரு விஷயத்த கவனிச்சாங்க. தேவையில்லாம வாங்குற ஸ்நாக்ஸ், பிளாஸ்டிக் கவர்னு சின்ன சின்ன செலவுகளை தடுத்தாலே அன்னைக்கு மட்டும் 250 ரூபாய் மிச்சமாச்சு. மீனாவுக்கு இப்பதான் புரியுது, நாம சம்பாதிக்கிறத விட செலவு பண்ணாம இருக்கிறது தான் பெரிய வருமானம்னு. மூணாவது நாள் சிவாவுக்கு ஒரு புது சவால். பெட்ரோல் விலை ஏறிக்கிட்டே இருக்கு. டெலிவரி பார்ட்னரான அவருக்கு பெட்ரோல் தான் பெரிய செலவு. சிவா அன்னைக்கு ஒரு கணக்கு போட்டாரு. ஒவ்வொரு ஆர்டருக்கும் நடுவுல வண்டிய ஆஃப் பண்ணாம விடுறது, தேவையில்லாம ஆக்சிலரேட்டர் கொடுக்கறதுன்னு எத்தனை பெட்ரோலை வீணாக்குறோம். இன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் ஷார்ட்கட் ரூட்ல போகணும், சிக்னல்ல வண்டிய ஆஃப் பண்ணணும். அது மட்டும் இல்லாம பக்கத்து தெருவுக்கு போற ஆர்டர்னா வண்டிய ஓரமா நிறுத்திட்டு நடந்து போய் டெலிவரி பண்றாரு. அன்னைக்கு மட்டும் பெட்ரோல் செலவுல 100 ரூபாயும், வழியில ஒரு தம்பிக்கு லிஃப்ட் கொடுத்தப்போ அவர் ஆசையா கொடுத்த 50 ரூபாயும் சேர்த்து 150 ரூபாய் லாபம். சிவாவுக்கு அன்னைக்கு கால் வலிக்கல, அந்த காசு சேருதேன்ற சந்தோஷத்துல மனசுதான் துள்ளி குதிச்சது. ஆனா நாலாவது நாள் ஒரு பெரிய சோதனை காத்துட்டு இருந்துச்சு. ஒரு மனுஷனோட வைராகியத்தை சோதிக்கிறதே இந்த நண்பர்கள் கூட்டம்தான். சிவாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் புதுசா ரிலீஸ் ஆன படத்துக்கு டிக்கெட் எடுத்துட்டு வராங்க. என்ன சிவா, எப்ப பார்த்தாலும் வேலையாவே இருக்க, இன்னைக்கு ஒரு நாள் தானே, வா போயிட்டு வரலாம். டிக்கெட் காசு ஒரு 200 ரூபா, அப்புறம் இன்டர்வெல்ல ஒரு பாப்கார்ன், மொத்தமா 300 ரூபாய் இருந்தா ஜாலியா இருக்கலாம் மச்சான், வா. சிவாவுக்கு மனசு ஒரு நிமிஷம் அலைப்பாயுது. சரி போயிட்டு வரலான்னு சொல்ல நினைச்சப்போ அவருக்கு மீனாவோட அந்த ஏக்கமான முகமும் தம் பொண்ணோட எதிர்காலமும் ஞாபகம் வருது. இல்லப்பா, இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. அந்த 300 ரூபாயை எடுத்துட்டு போய் உண்டியல்ல போடும்போது அந்த தருணம் அவருக்கு ஏதோ ஒரு பெரிய விருது வாங்கின மாதிரி இருந்துச்சு. சினிமால ஹீரோ ஜெயிக்கிறத பாக்கறத விட நிஜ வாழ்க்கையில ஒரு ஆசைய கட்டுப்படுத்தி ஜெயிச்ச அந்த நிமிஷம்தான் சிவாவை ஒரு உண்மையான ஹீரோவா மாத்துச்சு. 4 நாள்ல அவங்க சேர்த்தது வெறும் பணம் இல்ல, ஒரு அசைக்க முடியாத தன்னம்பிக்கை.
ஐந்தாவது நாள் சேமிப்பு ஒரு பக்கம் ஏறிக்கிட்டே போகுது. ஆனா மீனாவுக்கு ஒரு சந்தேகம்.
என்னங்க, ஒரு 800 ரூபாய் கிட்ட சேர்ந்துடுச்சு. ஆனா இத வச்சு எப்படிங்க தங்கம் வாங்குறது? நகை கடைக்கு போனா இதையெல்லாம் வச்சு ஒரு குண்டு மணி தங்கம் கூட தரமாட்டாங்க. ஒருவேளை இதெல்லாம் வெறும் பணமாதான் இருக்குமோ அப்படின்னு கேக்குறாங்க. சிவா சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, மீனா, காலம் மாறிடுச்சு. இப்போ தங்கம் வாங்க நகைக்கடைக்கு தான் போகணும்னு அவசியம் இல்ல. இதோ பாரு, இந்த போன்ல டிஜிட்டல் கோல்டுன்னு ஒரு ஆப் இருக்கு. இதுல நாம 10 ரூபாய்க்கு கூட தங்கம் வாங்கலாம். நாம வாங்குற ஒவ்வொரு ரூபாய்க்கும் அவங்க அந்த தங்கத்தை ஒரு லாக்கர்ல பத்திரமா வச்சிடுவாங்க. எப்ப தேவையோ அத நகையா மாத்திக்கலாம். அன்னிக்கு அவங்க மொத்தமா சேர்த்த 800 ரூபாய அந்த ஆப் மூலமா டிஜிட்டல் தங்கமா மாத்துறாங்க. கொஞ்ச நேரத்துல மொபைல்ல ஒரு நோட்டிபிகேஷன் வருது. 0.05 gram of 24K gold added to your locker. அந்த ஒரு மெசேஜ் அந்த வீட்ல ஒரு தீபாவளி கொண்டாட்டத்தையே கொண்டு வந்துருச்சு. 0.05 கிராம் தானேன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா சிவாவோட குடும்பத்துக்கு அது வெறும் தங்கம் இல்ல, அவங்க உழைப்புக்கு கிடைச்ச முதல் அங்கீகாரம். நம்பளாலையும் தங்கம் வாங்க முடியுதுங்கிற அந்த நிமிஷம் அவங்க தன்னம்பிக்கைய ஒரு இமயமலை அளவுக்கு உயர்த்திடுச்சு. ஆறாவது நாள் மீனா ஒரு ஆச்சரியமான விஷயத்த செய்யறாங்க. இது நம்ம ஊர் பெண்கள் காலங்காலமா செஞ்சுட்டு வர்ற ஒரு மேஜிக். சமையலறையில இருக்கிற அஞ்சரை பெட்டி, அப்புறம் பருப்பு டப்பா, பயன்படுத்தாத பழைய துணி பைன்னு எல்லா இடத்துலயும் இருந்தும் மீனா காசு எடுக்கறாங்க. மீனா அந்த சில்லறைகளை மேஜ மேல கொட்டுறாங்க. எங்க நீங்க காய்கறி வாங்க குடுக்கற காசுல மிச்சமானது, அப்புறம் நான் தையல் வேலை செஞ்சு அங்கங்க ஒளிச்சு வச்சதுன்னு எல்லாத்தையும் சேர்த்திருக்கேன். அதையெல்லாம் எண்ணி பார்த்தா ஒரு 400 ரூபா வருது. சிவா அத ஆச்சரியமா பார்த்துட்டு, எப்படி மீனா இதெல்லாம்னு கேக்குறாரு. மீனா அவரோட கைய பிடிச்சுக்கிட்டு சொல்றாங்க, பணம் இருந்தாதான் தங்கம் வாங்கணும்னு இல்லைங்க. தங்கம் வாங்கணும்னு அந்த தன்னம்பிக்கை மனசுல இருந்தாலே போதும், பணம் தானா சேரும். அந்த தன்னம்பிக்கை தான் நம்ம வீட்டு தங்கம். மீனா அந்த வார்த்தைய சொல்லும்போது சிவாவோட கண்ல ஒரு துளி கண்ணீர். இத்தனை வருஷமா ஏழ்மைய நினைச்சு அழுத அந்த கண்கள் இன்னைக்கு ஒரு துளி ஆனந்த கண்ணீரை விடுது. தங்கோங்கிறது வெறும் ஒரு உலோகம் இல்ல, அது ஒரு நடுத்தர குடும்பத்தோட மானம், மரியாதை மற்றும் பாதுகாப்புன்னு சிவாவுக்கு அன்னிக்கு புரிஞ்சுது.
கடைசி நாள், அதாவது ஏழாவது நாள். கடந்த ஒரு வாரம் சிவாவோட குடும்பத்துக்கு ஒரு சாதாரண வாரம் கிடையாது. அது ஒரு போர்க்களம். ஆனா இந்த போர் மத்தவங்கள வீழ்த்துறதுக்காக இல்ல, தங்களோட வறுமையையும் நம்மால முடியாதுங்கிற தாழ்வு மனப்பான்மையையும் வீழ்த்துறதுக்காக. 7 நாள் முடிஞ்சு இப்போ கணக்கு பாக்குற நேரம் வந்தாச்சு. டீய குறைச்ச காசு, ஹோட்டல் செலவை தவிர்த்த காசு, பெட்ரோல்ல மிச்சம் பண்ணது, அப்புறம் மீனா டப்பாவில இருந்து எடுத்த அந்த ரகசிய சேமிப்பு எல்லாத்தையும் ஒன்னா வச்சு எண்ணி பாக்குறாங்க. மொத்தம் 2500 ரூபா. சிவாவாலேயே நம்ப முடியல. மீனா, வெறும் 7 நாள்ல பெருசா எந்த கஷ்டமும் இல்லாம 2500 ரூபா சேர்த்துட்டோமா அப்படின்னு கேக்குறாரு.
ஒரு வாரத்துல 2500 ரூபானா ஒரு மாசத்துக்கு 10,000 ரூபா, ஒரு வருஷத்துக்கு 1,20,000 ரூபா. யோசிச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தங்கம் விலை 1 லட்சமா இருந்தாலும் இந்த வேகத்துல போனா ஒரு வருஷத்துல ஒரு பவனுக்கும் அதிகமாவே தங்கம் எடுக்க முடியும். சிவா மெல்ல மீனாவோட கைய பிடிக்கிறாரு. மீனா, இத்தனை வருஷமா உனக்கு ஒரு சின்ன கம்மல் கூட வாங்கி தரலையேன்னு வருத்தப்பட்டேன். இந்த 2500 ரூபாய வச்சு நாளைக்கே உனக்கு ஒரு சின்ன தங்க மூக்குத்தி எடுக்கலாமா அப்படின்னு கேக்குறாரு. அந்த வார்த்தையில ஒரு கணவனோட அன்பும் குற்ற உணர்ச்சியும் கலந்திருக்கு. மீனா அந்த பணத்தை அப்படியே அந்த மொபைல் ஃபோன் மேல வைக்கிறாங்க. இல்லைங்க, இந்த மூக்குத்தி என் முகத்தை மட்டும்தான் அழகாக்கும். ஆனா நாம இத டிஜிட்டல் கோல்ட்ல சேமிச்சுக்கிட்டே வந்தா அது நம்ம பொண்ணோட எதிர்காலத்தை அழகாக்கும். இந்த 2500 ரூபாய இப்படியே தங்கமா மாத்தி வைப்போம். இது ஒரு சின்ன விதையா இருக்கட்டும். நம்ம பொண்ணு கல்யாண நேரத்துல இது ஒரு பெரிய தங்க மலையா நிக்கும். மீனா சொன்ன அந்த வார்த்தை சிவாவோட மனச அப்படியே உருக்கிடுச்சு. ஒரு நடுத்தர குடும்பத்து பெண்ணோட உண்மையான அழகு அவ போடுற நகையில இல்ல, அவளோட இந்த தொலைநோக்கு பார்வையில தான் இருக்குன்னு அவருக்கு புரிஞ்சுது. அன்னிக்கு ராத்திரி அந்த 2500 ரூபாயையும் தங்கமா மாத்துறாங்க. அன்னிக்கு அவங்க தூங்குன தூக்கம் இருக்கே, அது ஒரு நிம்மதியான கவலையற்ற உறக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இது வெறும் கதை கிடையாது, இது ஒரு வாழ்க்கை பாடம். 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறவன் தான் தங்கம் வாங்கணும்னு எந்த சட்டமும் இல்ல. ஒரு நாளைக்கு 500 ரூபாய் சம்பாதிக்கிற நீங்களும் வாங்கலாம். அதுக்கு தேவை ஒரு பழைய நோட்டு புத்தகம், ஒரு சின்ன வைராக்கியம், அப்புறம் இந்த 7 நாள் சேலஞ்ச்.
பாத்தீங்களா நண்பர்களே, தங்கம் வாங்குறதுங்கிறது நம்ம ஊர்ல வெறும் ஆடம்பரம் கிடையாது. அது ஒரு பாதுகாப்பு, அது ஒரு உணர்ச்சி. அந்த பாதுகாப்ப தேடிக்கிறதுக்கு லட்சக்கணக்குல சம்பளம் தேவையில்ல. சிவாவ போல ஒரு சின்ன மனமாற்றம் இருந்தா போதும். நம்மள பல பேர் பணக்காரன் ஆன அப்புறம் சேமிக்கலான்னு நினைக்கிறோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? சேமிக்க ஆரம்பிச்சாதான் நாம பணக்காரனாக முடியும். இன்னைக்கு சிவா ஒரு வாரத்துல 2500 ரூபாய மிச்சம் பண்ணி தங்கம் வாங்கியிருக்காருன்னா உங்களாலையும் கண்டிப்பா முடியும். இந்த நிமிஷமே அந்த பழைய நோட்டு புத்தகத்தை எடுங்க. உங்க குடும்பத்துக்கான 7 நாள் தங்கச்சவால இன்னைக்கே ஆரம்பிங்க. இந்த வீடியோ சிவாவோட கதையா மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கைய மாத்துற ஒரு கருவியா இருந்தா எனக்காக ஒரு சின்ன உதவி செய்யுங்க. உங்க நண்பர்கள், உறவினர்கள்னு தங்கம் வாங்கணும்னு ஆசைப்படுற எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்க இன்னைக்கு அனாவசிய செலவுன்னு எதை நினைச்சு எவ்வளவு மிச்சம் பண்ணீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஒவ்வொரு கமெண்ட்டும் இன்னொருத்தருக்கு ஒரு பெரிய உத்வேகமா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்த வீடியோவுல இன்னும் ஒரு சூப்பர் பட்ஜெட் டிப்ஸோட உங்களோட சேமிப்பை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுன்னு நான் சொல்ல போறேன். கனவுகள் மெய்ப்படும். உங்க உழைப்பும் சேமிப்பும் உங்களை உயரத்துக்கு கொண்டு போகும். நன்றி, வணக்கம்.